உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு? இப்ப நடிகரா இருக்காரு VIJAY அவர்கள்.
இப்போ சிவாஜி சாரும் லேட்டாக வந்தார், கொஞ்சம் ஜெயிக்க முடியல, புகழில் இருக்கும்போது வரல.
ம். ம்.
VIJAY நிறைய ஃபில்டர் பண்ணியிருக்காரு விஷயங்களை. நம்ம காலம் போன வெட்டி போனால் நம்மளுக்கு வந்து வந்துருன்ட்டு. அதனால தான் ஒரு மார்க்கெட் இருக்கிற நிலையிலே போய் பார்த்துடலாம், கரெக்டான டைமில் வந்துடலாம்னு ஒரு புதிய முயற்சி.
கரெக்டான டைம் தான் இது. அவர் வந்து
எந்த நடிகருமே இப்போ சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிச்சாரு, பாக்யராஜ் சார் கட்சி ஆரம்பிச்சாங்க, எல்லாருமே ஒரு மார்க்கெட்டு இழந்த நிலையில தான் எடுத்தாங்க.
ஆமா, ஆமா. ஆமா.
அதுக்கு நம்ம மார்க்கெட்டில் இருக்கும்போது சிவாஜி எல்லாம் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கலாம்னு பேசின கருத்து ஒன்று உண்டு. அதுக்கு இதெல்லாம் மனசுல வச்சு அவரு மார்க்கெட் இருக்கிற நேரத்துலேயே வந்துட்டா ஜெயிக்கலான்னுங்கிற. என்னை பொறுத்தவரை கடுமையான ஒரு ஒரு உழைப்பாளி. அரசியலுக்கு இன்னும் பல மடங்கு உழைப்புகள் வேணும். நான் ஒன்று சொல்லுவேன், இந்த உலகமே ஒரு கைமாறு தானே. யாருமே இந்த மக்கள்கிட்ட எடுத்த பணத்தை அவ்வளோ ஈஸியாக சாப்பிட்டு போயிட முடியாது.
ஆமா, ஆமா.
அவர் கடுமையான உழைப்பை சந்திக்க இருக்கிறாருன்னு தான் நான் எடுத்துக்கிறேன். அந்த கடுமையான உழைப்புக்கு தம்பி VIJAY அவர்கள் என்னோட மூணு வயது இளையவர், அவருடைய வாழ்த்துக்களை பதிவு செஞ்சுக்கிறேன். இவர் ஒருத்தராவது இருக்கிற பணத்திலிருந்து மக்களுக்காக மைனஸ்ல போனோம். இவரும் அந்த சொத்து குவிப்பில் ஈடுபடக்கூடாது என் அன்பான வேண்டுகோள்.
Super, super sir.
நல்ல மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் சினிமால இருந்துட்டு மார்க்கெட் போனோன்னு அரசியலுக்கு வந்துடுற மாதிரி நான் அரசியல்வாதியா இருப்பேன். அப்போ ஒரு நடிகர் அரசியலுக்கு வர மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. அப்போ எனக்கு ஒரு தகவல் வரும், உங்களுக்கு எதிராக தான் அவர் வராரு அரசியலுக்குன்னு. நான் அவருக்கு எதிராக நடிகனா மாறிடுறேன், அவர் போனால் அரசியல் போய் பண்ணிக்கிட்டோம், அவர் இடத்த நான் போய் பிடிச்சி நடிகனாய் பண்ணிக்கிறேன். ஒரு அரசியல்வாதி நடிகனா ஆக மாட்டாங்கிற திமிரு தானே உங்களுக்கெல்லாம் அப்படின்ட்டு நான் அரசியல்வாதியா இருந்தவன் நடிகனா மாறிடுவேன். அதுதான் அந்த காட்சி அமைப்பு.
மாறி எப்படி அவரு டான்ஸ் பாட்டெல்லாம் பாடுறாரு
ஓ!
பாடுறாருங்கிறது காட்சி.
அப்படிதான் அந்த
இது
சரி, சரி, சரி.
கேரக்டர்
ஒரு மாதிரி கொஞ்சம் காமிக்கலா தான் அது
வரைக்கும் அது இல்லை இல்லை.
ஆ அந்த அந்த
போகுமே.
ஏன்னா இது வரைக்கும் ஒரு அரசியல்வாதியா இருந்தவர் நடிகனா மாறுற காட்சி இல்லை
கேரக்டரோட பேக்ட்ராப்பே.
Okay, okay.
இல்லை, அதுக்காக அந்த காட்சி.
சரி, இப்ப நீங்க சொல்றத பார்க்கும்போது எனக்கு டக்குன்னு ஒரு நடிகர் டக்குன்னு அரசியல்வாதியா மாறுறாரு, அதுவும் சமீபத்துல வேற சொல்றீங்க. ஒரு ஆள் இவரு VIJAY அவர்கள தான் இவரு சொல்றாரோ? இல்ல நான் கேக்குறேன்.
இல்ல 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 இருக்கட்டுமே, அவரை கூட நம்ம எடுத்துக்கோமே ஒண்ணு. ஏன்னா அரசியல்னு கொண்டு வந்துட்டு நமக்கு புகழ் தான் கிடைக்கும், பதவி தான் கிடைக்குங்கிறத யாராவது கற்பனையில வந்துடக்கூடாது.
ஓ. ம்.
அதுக்கு பின்னாடிங்கிற வழி வேதனைகள் சோதனைகள்லாம் இருக்கு, அடங்கி இருக்குது.
கண்டிப்பா.
மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக காக்கி சட்டை போட்டவனெல்லாம் போலீஸ்காரன முடியாது, கதர் சட்டை போட்டவனெல்லாம் காந்தி வேட முடியாது. இவரானார் இந்த நாட்டு மக்களையும் இந்த மண்ணையும் எவன் ஒருத்தன் மதிக்கிறானோ அவனே காந்தி வேட முடியும், அவனே கதர் சட்டை போட்டவன் ஆகிவிட முடியும்.
கலைஞரை வந்து சேலம் ஆர்ஆர் பிரியாணில வந்து அந்த பிரியாணியை டேஸ்ட் பண்றாரு.
என்னையா தமிழ்ச்செல்வன், வடநாட்டுக்கார அரிசியெல்லாம் போட்டு தான் வியாபாரம் பண்ணவன் அந்த பாஸ்மதியை. ஏன் நம்ம ஊரில் அரிசி இல்லையா? சீரக சம்பாலாம் இருக்க, அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலையா? இதெல்லாம் போட்டு நம்ம தமிழ் பண்பாட்டையும் தமிழையும் கொஞ்சம் கௌரவப்படுத்தப்பா.
சரி, அப்படியே கலைஞர் ஐயா சாப்பிட்டுட்டு போறாரு. எம்ஜிஆர் ஐயாவும் வராரு.
அதாதா என்னம்மா சுவையா இருக்குது, எங்கேயா கண்டுபிடிச்சிங்க இந்த அரிசியை? யார் யார் சமைச்சது? சபாஷ்.
VIJAY சார் ஒரு டைலாக் சொல்லுவார்ல, யார் அடிச்சா பொறி கலங்கி பூமி அதிருது.
எந்த பிரியாணி சாப்பிட்டா நல்ல காரம் சாரமா மீண்டும் பசியை தூண்டி நெஞ்செரிச்சல் இல்லாம மீண்டும் மீண்டும் சாப்பிடுற ஒரே பிரியாணி, சுவையான பிரியாணி, அது சீலம் மாறாறு பிரியாணிங்கிறதுல அடிச்சு சொல்லுவேன் நான்.
இப்ப உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிச்ச நடிகர்னா யாரு? பிடிச்ச ஹீரோனா யாரு?
என் கேப்டன் விஜயகாந்தோடைய ரசிகன்.
கேப்டன் விஜயகாந்த். அடாடா.
ஆமா, மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக காக்கி சட்டை போட்டவனெல்லாம் போலீஸ்காரன முடியாது, கதர் சட்டை போட்டவனெல்லாம் காந்தி வேட முடியாது. இவரானார் இந்த நாட்டு மக்களையும் இந்த மண்ணையும் எவன் ஒருத்தன் மதிக்கிறானோ அவனே காந்தி வேட முடியும், அவனே கதர் சட்டை போட்டவன் ஆகிவிட முடியும். யாரை நம்ம அப்படி நேசிக்கிறோமோ அது அப்படியே நம்மளுக்கு தொத்திக்கும். ஒரு காலத்தில் அவர் மாதிரியே நடப்பது என் நானுன்னு இல்லை, அவரை சார்ந்த தொண்டர்கள் எல்லாருமே அவர் மாதிரி நேர்வாக்கு எடுத்து முடிவாருவது, ஸ்டைல் பண்ணி கொள்வது.
ஆ, ஆ, ஆ. ஓ, ஓ, ஓ.
இன்னைக்கு நிறைய பேர் அந்த மாதிரி அவரை தான் ஃபாலோ பண்ணுவாங்க தமிழர்கள்லேயே.